ஆம், வளமான நாடு தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டார மக்களை கேட்குமாறு அன்போடு அழைத்திருக்கிறேன். இதனைத் தொடர்ந்து தற்போது வருகை தந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை வரவேற்பதற்காக சிறார்கள் மலர்ச்செண்டு கொடுத்து வரவேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை நேரமும் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நிகழ்வு உங்கள் முன்னால் இதோ. ஆம், வளமான நாடு, அழகான நாடு, அழகான வாழ்க்கை எனும் துணைப்பொருளில் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் அல்லது எமது நாட்டின் பிரதமர் அவர்கள் தற்போது மங்கள விளக்கேற்றலுக்காக அவரை அழைத்திருக்கின்றோம். நமது நாட்டின் பிரதமர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்பதோடு தொடர்ந்து ஆலய குருக்கள் ஐயா நவலேஸ்வரர் மங்கள விளக்கேற்றுமாறு அன்போடு அழைத்திருக்கிறேன். இதனைத் தொடர்ந்து நமது தேசிய மக்கள் சக்தியின் மாவட்ட இணைப்பாளர் மோகன் தோழர் அவர்களையும், அதனைத் தொடர்ந்து கணேச பிள்ளை தோழர் அவர்களையும், நீண்டகால தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் அவர்களான கணேச பிள்ளை தோழர், அதனைத் தொடர்ந்து கோரக்கன்கட்டு வட்டார சபையின் செயலாளர் செல்வா அவர்களையும், ஜோசப் தோழர் அவர்களையும் மற்றும் கண்ணன் தோழர் அவர்களையும், கணேச கடகசபை தோழர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஊரியான் வட்டார சபையின் தலைவர் பெரியராசன் தோழர் அவர்களையும் மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம். ஆம், மகிழ்ச்சியோடு எமது முரசுமோட்டை மக்கள் சந்திப்பதற்காக எமது நாட்டின் பிரதமர் அவர்கள் தற்போது சங்கமமாகிவிட்டார் எமது மக்களோடு. இன்னும் சற்று நேரத்தில் உங்களது மேடைக்கு முன்னால் அவர் உங்களோடு உரையாடுவதற்காக காத்திருக்கின்றார். மங்கள விளக்கை ஏற்றி வைத்த பிரதமர் உட்பட அனைத்து உறுப்பினர்கள், தோழர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு தற்போது ஆலயத்தில் பூஜை இடம்பெற காத்திருக்கின்றது.
யாம் வர்த்தமானாய நமः. ஸ்ரீ மகாகணபதே நமः. விக்னேஸ்வர சுவாமினே நமः. அதிமகணேசவர்த்தம் சர்வகல்யாணமூர்த்தம் ரஜகமலகஸ்தம் அருணாகுருணதியானலம்போதரந்தம் மமதர்நிவாசம் ஸ்ரீகணேசாய நமः. வரியநாம சர்வதேவராஜ நமः. ஸ்யாஹ வர்த்தமானாய நமः. வல்லவாம்பாஜமேர விக்னேஸ்வர சுவாமினே நமः. நமோ பத்மாஜனம் ஏகதந்தம் முஜிகவாகனம் மோதகரத்தம் லம்போதரந்தம் ஸ்ரீகணேசாய மங்களாய நமः. சதா கணபத்யர்த்தம் மகாகணபதே நமः. வல்லவரேவராஜ நமः. கற்பூரக பஞ்சகராஜ நமः. நீராஞ்சன தீபம் பரிஹயாம்பாஜமேர தேவராஜ நமः.
தேசிய மக்கள் சக்தியின் முரசுமோட்டை வட்டார அமைப்பின் உறுப்பினர்களையும் மேடைக்கு வந்து அமருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். திரு சத்தியலிங்கம் தலைவர், முரசுமோட்டையின் வட்டார சபையின் தலைவர் அவர்கள். அத்தோடு வரவேற்பு நடனத்தினை செய்வதற்காக எமது எங்கே.
நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற கோடக்கன்கட்டு, முரசுமோட்டை, ஊரியான் பிரதேச மக்களே, பிற இடத்திலிருந்து வந்திருக்கிறவர்களே, எல்லோரையும் நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். அத்தோடு இந்த நிகழ்வுக்காக நாங்கள் நீண்டகால முயற்சி எங்களுடைய அழைப்பை ஏற்று மிகவும் சந்தோஷமாக வந்திருக்கின்ற பிரதமர் ஹரிணி அபேசூர்யா அவர்களே, ஏனையோர்களே, மத குருமார்களே, இந்த பகுதியிலே பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கின்ற படைப்பிரிவினரே, உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு இந்த முரசுமோட்டை பிரதேசம், உரியான்கட்டு பிரதேசம், கொரக்குக்கட்டு பிரதேசம், இவர்கள் எழுபத்தி ஓராம் ஆண்டுக்கு முன்பிருந்தே கட்சியோடு சம்பந்தப்பட்டார்கள் சம்பந்தப்பட்டவர்கள். இது ஒரு விவசாய கிராமம். இந்த விவசாயிகளுக்கு பல்வேறுபட்ட இந்த பகுதி மக்களுக்கு விவசாய ரீதியாகவும் அந்த இரண்டமாடு தண்ணீர் துறக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற தாக்கங்களும் இவர்களை பெரிதும் பாதிக்கின்றன. இதை பிரதமர் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த இந்த இரண்டமடு ஆறு திறக்கின்ற கருங்கல் திறக்கின்ற பொழுது கூடுதலான அழிவை இந்த பகுதி மக்களை சந்திக்கின்றார்கள். இது சம்பந்தமாகவும் பிரதமர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு கவனம் எடுத்து அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த விவசாயிகளுக்கான உரங்கள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் இன்னும் காணாது போதாது என்று காய்க்கின்ற விடயங்கள் எல்லாவற்றையும் உங்களுடைய கவனத்தில் தருகின்றேன். எங்களுடைய அரசாங்கம் அமைக்கப்பட்ட பிற்பாடு பல்வேறுபட்ட நன்மை தரங்களை இந்த நாட்டிலே செய்திருக்கின்றது. பாடசாலை விடயங்களிலே, கல்வி விடயங்களிலே கூடிய கவனம் செலுத்தி அவர்களுக்கு தேவையான மாணவர்களுக்கு தேவையான சகலவற்றையும் செய்திருக்கின்றது. பாடசாலை உபகரணங்கள் வாங்குவதற்கான பணம், அவருடைய சப்பாத்துகள் வாங்குவதற்கான பணங்களை எல்லாம் நாங்கள் அவருடைய வங்கிக் கணக்கே அனுப்பியிருக்கின்றோம். இது காலப்போக்கிலே இன்னும் விரிவுபடுத்தப்படும். இது போலவே இங்கே இருக்கின்ற பாதைகள் பாதைகள் திருத்துவதற்கான முன்மொழிவுகளை நாங்கள் சமர்ப்பித்துள்ளோம். இந்த விடயங்களிலும் பிரதம மந்திரி கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இங்கே இருக்கின்ற மக்கள் கடந்த காலங்களிலே அடி வாங்கி உதப்பட்டு சிறையிலே வாழ்ந்த குடும்பங்களுடைய பிள்ளைகள் தான் இன்றைக்கு இருக்கின்றார்கள். மிகவும் கஷ்டப்பட்டோம். நான் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த கிராமத்துக்கு முன்னேற ஊழியராக வந்திருந்தேன். அன்றிலிருந்து எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிற்பாடு நாலரை ஆண்டுகள் சிறையிலே கழித்தோம். தோழர் ரோஹன் நபி ஜெயவீரா போன்றவர்களோடு இங்கிருந்த இளைஞர்கள் நிறைய பேர்கள், நிறைய தோழர்கள் பதினேழு பேருக்கு மேலே சிறையில் வாழ்ந்தோம், நீண்ட காலங்கள் வாழ்ந்தோம். ஆனால் ஒருவரும் எதிர்பார்க்கவில்லை நாங்கள் ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று. இன்றைக்கு ஆட்சி எங்களுடைய கையில் இருக்கின்றது. காலப்போக்கிலே உங்களுடைய பிரச்சனை எல்லாவற்றையும் மெதுமெதுவாக தீர்ப்போம். உடனடியாக எல்லாவற்றையும் சேர்ந்து கேட்கின்ற கோஷ்டி இருக்கும். எப்பவுமே அந்த குழப்பத்தனமான மக்கள் இருப்பார்கள். ஆனால் நாங்கள் உரிய இடத்துக்கு உள்ளாரையும் கொண்டு போய் முடியும் வரைக்கும் நாங்கள் எங்களுடைய அபிவிருத்தி வேலைகளை மக்கள் பிரச்சனையும் பார்த்து தான் நிறைவு செய்வோம் என்று கேட்டுக்கொண்டு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளை நான் சிறிது உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். மற்ற விடயங்களை மோகன் உங்களுடைய காதுக்கு தருவார். ஆகவே நீங்கள் இந்த விடயங்களிலே, இந்த பாமர மக்களுடைய விடயங்களிலே கவனம் செலுத்தி உதவ வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து ஜஸ்மின் ரூபி அவர்களின் சொற்பொழிவாற்றுவதற்காக வருகை தந்தார்.
இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது மதிப்புக்குரிய எங்களுடைய கரு ஜெயசூரிய தோழி அவர்களை இந்நேரத்தில் நான் அவர்களுக்கு வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு எமது மக்களுக்கும் எனது இந்நேர வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். முதலாவது நிகழ்வாக எங்களுடைய கிராம மட்டத்தை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் சட்டவிரோதமான கசிப்பு உற்பத்தியானது நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த கசிப்பு உற்பத்தியானதை நாம் எமது தோழியான ஜெயசூரிய அவர்களிடம் கேட்டுக்கொள்வது, நாட்கள் கடந்து சென்றாலும் வெகு விரைவில் அதை இடைநிறுத்த வேண்டும் என்பதை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமல்லாது கிராம மட்டங்களில் கைத்தொழில் உற்பத்தி நிலையமும் வேலை வாய்ப்பினையும் வழங்குமாறும் நாம் இவர்களிடம் தலைவணங்கி கேட்டு நிற்கின்றோம். பாடசாலை மாணவர்களுக்கான போசாக் உணவானது, அதாவது தரம் ஆறாம் ஆண்டுக்கு மேற்பட்ட மாணவர்களுக்கு அதனையும் ஒழுங்கு செய்து தந்து உதவுமாறு உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்ற எனது உரையினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தற்போது எமது மதிப்புக்குரிய பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய அவர்களை கௌரவிக்கும் நிகழ்வாக பொன்னாடை அணிவித்து எமது இருவரும் கௌரவிக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து எமது பிரதமர் அவர்களை உரையாற்றுமாறு அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அதற்கான மொழிபெயர்ப்பாளராக எமது மாவட்ட இணைப்பாளர் அன்பான மோகன் தோழர் அவர்களை அன்போடு அழைத்து நிற்கின்றேன்.
නන්රි වණක්කම්. අවසරයි අපේ පියතුමාගෙන් අවසරයි. වේදිකාවේ ඉන්න ජනතා විමුක්ති පෙරමුණේ පැරණිම සමාජිකයා සහෝදරයා ඇතුළු මෝගන් සහෝදරයා ඇතුළු වේදිකාවේ සිටින සියලුම සහෝදරියන් සහෝදරයන්ගෙනුත් පැමිණ සිටින සියලුම සහෝදරියන් සහෝදරවරුන්ගෙන් අවසරයි.
நன்றி வணக்கம் என்று கூறிக்கொண்டு இங்கு அமர்ந்திருக்கும் எமது குருக்கள், அதே போன்று அருட்தந்தை அவர்கள், அதே போன்று மத மத தலைவர்கள், அதே போன்று மேடையில் அமர்ந்திருக்கும் எமது பழைய எமது மூத்த தோழர் கணேச பிள்ளை தோழர் உள்ளிட்ட இங்கு அமர்ந்திருக்கும் எமது கட்சி சார்ந்த தோழர் தோழிகள் அனைவருக்கும், அதே போன்று இங்கு இந்த நேரத்திலே வருகை தந்திருக்கும் அன்பார்ந்த பெரியோர்கள், தாய் தந்தையர்கள், அதே போன்று சகோதர சகோதரிகள், பிள்ளைகள், உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
දෙසිය දෙදහස් විසිහතරේ ඉතාමත්ම තීරණාත්මක මැතිවරණ දෙකකට පස්සේ අපේ ආණ්ඩුවක් පත් කරලා මට මේ ප්‍රදේශයට එන්න ලැබුණු පළවෙනි අවස්ථාව මේක.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பிரதான இரண்டு தேர்தல்கள் இடம்பெற்றது. அந்த தேர்தல்களை முடிவுற்று அதன் வெற்றியோடு இந்த தருணத்தில் தான் நாங்கள் இந்த பகுதிக்கு வந்திருக்கின்றோம்.
යම් කාලයක් පහු වුණත් මම මේක අවස්ථාවක් කරගන්නවා ඒ ජයග්‍රහණය වෙනුවෙන් අපිත් එක්ක එකතු වුණු ඔබ සියලු දෙනාටම ඒ ඓතිහාසික ජයග්‍රහණය රට වෙනුවෙන් ලබා දීම පිළිබඳව මම ඔබ සියලු දෙනාටම ප්‍රථමයෙන්ම ස්තුතිවන්ත වෙනවා.
ஆமாம், சற்று தாமதமானாலும் தேர்தல்கள் முடிந்து இந்நேரத்திலே அந்த தேர்தல் முடிவுகள் தொடர்பாகவும் உங்களது ஒத்துழைப்புகள் தொடர்பாகவும் அந்த தேர்தலிலே ஜனாதிபதி அவர்கள் அதே போன்ற ஒரு அரசாங்கத்தை நியமித்துக் கொண்டது தொடர்பாக அதற்கு பங்களித்த நபர்கள் என்ற வகையிலே உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
මේ ප්‍රදේශයේ ඉන්න ජනතාව තාම ඒ මූලික සංවර්ධන ඒ ඒ ඒ මූලික සංවර්ධන ක්‍රියාවලියෙන් අයින් කරලා තාම ඉන්නේ.
அதாவது இந்த பகுதிகளை மக்களை எடுத்துக்கொண்டால் அந்த அபிவிருத்தி போக்கில் இருந்து விடுவிக்கப்பட்ட மக்களாகத்தான் நீங்கள் காணப்படுகிறீர்கள்.
ඒ නයින් පාර ලස්සනට තියෙනවා.
ஏ நைன் வீதி மிக அளவாக சிறப்பாக இருக்கு.
ඒ නයින් එකෙන් පොඩ්ඩක් හැරිලා ඇතුළට ගියාම එච්චර ලස්සන නෑ.
ஏ நைன் வீதியிலிருந்து சற்று உள்ளுக்கு போனால் அவ்வளவு அழகாக சிறப்பாக இல்லை உள்பகுதிகள்.
දැන් මම මේ ඊයේ පෙරේදා ඊයේ ඉඳන්ම මම මෙහෙ එක එක තැන්වල යනකොට මම හොඳට බලනවා හොඳ බස් තියෙනවද, මිනිස්සුන්ට යන්න එන්න පොදු ප්‍රවාහනයක් තියෙනවද කියලා පේන්නේ නෑ.
இப்போ நேற்று யாழ் மாவட்டத்திலே இருந்தார். அப்ப அவர் பார்த்திருக்கிறார் நம்ம மக்களுக்கு பயணிப்பதற்கு சிறப்பான பாதைகள் இருக்கா என்று. அப்படி பாதைகள் மிகவும் கொஞ்சம் அல்லது அரிதாகத்தான் காணக்கூடியதாக இருந்ததாம்.
අලුත් විදියේ බස් අපි හඳුන්වා දෙන්නත් සැලසුම් කරලා තියෙනවා.
ஆகவே தான் நாங்கள் இந்த பொது போக்குவரத்து துறையை கட்டியெழுப்புவதற்காக மக்களுக்கு பயணிக்கக்கூடிய சொகுசான வசதியான பஸ்ஸுகளை நாங்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றோம். இரண்டு தரப்பிலுமே பாதுகாக்கப்படும்.
ඉතින් මේ විදියට අනිත් භෝග වලටත් අපි හිතන්නේ මේ උතුරු ප්‍රදේශයේ මේ කිලිනොච්චි දිස්ත්‍රික්කය කෘෂිකර්ම වලින් සශ්‍රීක කරන්න පුළුවන්. ඉතාමත්ම ඉක්මනින් ආර්ථික වර්ධනයක් ලබා ගන්න පුළුවන් සශ්‍රීක ප්‍රදේශයක්.
ஏனைய பகுதிகளை போன்று இந்த முரசுமோட்டை இந்த பகுதியை எடுத்துக்கொண்டாலும் விவசாயத்தை மேம்படுத்தினால் மிகவும் செழிப்பான ஒரு பகுதியாக இந்த பகுதிகளை மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது.
මහන්සි වෙලා වැඩ කරන දක්ෂ මිනිස්සු ඉන්න ප්‍රදේශයක්.
கஷ்டப்பட்டு உழைக்கும் திறமான மக்கள் இருக்கும் பிரதேசம் இது.
එහෙනම් ඒගොල්ලන්ට ඒ අවස්ථා සපයලා දෙන එක තමයි රජයේ වගකීම. ඒක තමයි අපි කරන්න සැලසුම් කරලා තියෙන්නේ.
அப்படி என்றால் அவர்களுக்கு சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி கொடுப்பதுதான் ஒரு அரசாங்கத்தின் பொறுப்பாக இருக்கின்றது. அந்த பொறுப்பை தான் நாங்கள் படிப்படியாக செய்து கொண்டு போறோம்.
තව විශේෂයෙන් අපි අවධානය දෙන දෙයක් තමයි අධ්‍යාපන අවස්ථා සියලු දෙනාටම ලැබෙන්න.
அதே போன்று இன்றும் விசேடமான ஒரு துறை தான் கல்வித்துறை. அந்த கல்வித்துறையிலையும் எல்லாருக்குமே சமனான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதற்கும் கட்டாயமாக தேவை.
මොකෝ මෙතන ඉන්න පොඩි ළමයිද, යාපනයේ ඉන්න ළමයිද, කොළඹ ඉන්න ළමයිද, මේ සියලු දෙනා මේ රටේ දරුවෝ.
ஏனென்றால் இப்ப இங்கு இருக்கும் பிள்ளைகள், யாழ்ப்பாணத்தில் இருக்கும் பிள்ளைகள், ஏனைய பகுதிகளில் இருக்கும் பிள்ளைகள் அனைவருமே இந்த நாட்டு பிள்ளைகள்.
එහෙමනම් ඒ සියලුම දරුවන්ට හොඳම දේ ලැබිය යුතුයි.
ஆகவே அந்த அனைத்து பிள்ளைகளுக்கும் என சிறப்பானவை கிடைக்க வேண்டும்.
අපි අපි මේ වෙනකොටත් දරුවන්ව පාසල තුල රඳවා ගැනීම සඳහා විවිධ වැඩ වැඩසටහන් ඉදිරිපත් කරලා ක්‍රියාත්මක කරමින් යනවා.
நாங்கள் இப்பொழுது அந்த பிள்ளைகளை பாடசாலைகளில் வைத்துக் கொள்ள வேண்டும், பிள்ளைகள் பாடசாலை போக வேண்டும் என்ற வகையிலே பல்வேறு உதவிகளை அரசாங்கத்திலிருந்து நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம்.
පාසල්වල ආහාර වේලක් දෙන්න අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා.
பாடசாலைகளிலே உணவு வழங்குவதற்கும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறோம்.
සපත්තු දෙන්න අපි මුදල් වෙන් කරලා තියෙනවා.
அந்த பிள்ளைகளுக்கு சப்பாத்துக்கள் கொள்வனவு செய்யவும் நாங்கள் நிதி ஒதுக்கு செய்திருக்கிறோம்.
එතකොට අස්වැසුම ලබන සියලුම දරුවන්ට රුපියල් හයදාහක වවුචර් එකක් ඒගොල්ලොන්ගේ පාසල් වලට අවශ්‍ය ඒ පොත්පත් ගන්න අපි රුපියල් හයදාහක වවුචර් එකක් ලබා දෙනවා.
அந்த பிள்ளைகளின் பாடசாலை உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக ஆறாயிரம் ரூபாய் அஸ்வசும கொடுப்பனவு பெறும் அனைத்து அந்த குடும்பங்களின் பிள்ளைகளுக்கும் நாங்கள் ஒதுக்கி இருக்கின்றோம்.
අස්වැසුම තියෙන ළමයින්ට විතරක් නෙවෙයි, ළමයි තුන්සීයෙන් අඩු පාසල්, ඒ කියන්නේ ගොඩාක් ග්‍රාමීය පාසල් වල ඉන්න සියලුම දරුවන්ට ඒ රුපියල් හයදාහේ වවුචර් එක අපි දීලා තියෙනවා.
அஸ்வசும கொடுப்பனவு பெறும் பிள்ளைகள் அல்லது குடும்பங்களுக்கு மட்டுமல்ல, இரு முன்னூறுக்கு குறைவாக கல்வி கற்றும் மாணவர்கள் உள்ள பாடசாலையிலே அனைத்து பிள்ளைகளுக்கும் அந்த ஆறாயிரம் ரூபாய் காசு கொடுப்பனவு வழங்கப்படுகிறது.
එතකොට අපේ මුල් පළවෙනි දේ වෙලා තියෙන්නේ ආර්ථික අපහසුතා නිසා පාසලෙන් අයින් තුල අපි මුදල් වෙන් කරලා තියෙන්නේ සියලුම පාසල් වල තියෙන පහසුකම් දියුණු කරන්න.
அதனால் தான் நாங்கள் இந்த வரவு செலவு திட்டத்திலே நிதி ஒதுக்கு செய்திருக்கின்றோம். நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகளையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்று நிதி நாங்கள்
සනීප ආරක්ෂක ටොයිලට් වොෂ්රූම් හරියට හදන්න.
அனைத்து பாடசாலைகளிலும் அடிப்படை வசதிகள், மலசல கூடம், தண்ணி போன்ற வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும்.
ඒ ඕකේ.
Yes.
Short and sweet. මේ Honorable Prime Minister, Honorable Prime Minister, actually my our problem is, as I am a uh, president of the Western uh, Farmers Organization. Organization, yeah. Actually, so our uh, field problem is, I actually I am a P H D holder in education. Uh, uh, I am facing a lot of problem. Is illegal sand ඒක පටවනවා. වර්ෂා වර්ෂා අපි සංවර්ධන කොට ඒගොල්ලන් ටිපර් වලට පාර නාස්ති වෙනවා. අනිත් එක ඒ කරනවා. කරුණාකර ඒකට හදිසිය immediately. Actually, you, you can come and see our field. I having thirty, thirty acres of here, urea. Lot of problem, please.
I know. They, that happened because the law didn't, wasn't implemented properly.
Yeah, yeah.
They had protection from powerful people up to now. Now that is not going to happen. You ask the police, you talk to the police, no one is going to call and tell them, release this, release that. They are free to work independently. They can implement the law without any interference from us. So very soon your problem will be resolved.
Actually, last five years, ten years, we are facing this problem. We are expecting our government, please take a necessary this agriculture road. We can't go to the field. So here, this Murasumota Junction to Uriya, uh, five kilometers. We I discussed with the Honorable Governor, uh, Anitaka A G. Actually,
District Committee bring the
ஐயா ஞானலிங்கம் அவர்கள் சிறிது உரையாற்றுவார் உங்கள் முன்னால். அஹ், அவர் இன்றைய தினத்திலே இந்த நேரத்தில் நமது பிரதமருக்காக நினைவு சின்னம் ஒன்றினை வழங்கி கௌரவ
ආචාර්ය හරිණි අමරසූරිය මැතිණියට ගෞරවයෙන් අප ප්‍රදේශයේ ජනතාව.
நன்றி, வணக்கம்.